ஓம் காளி சரணம், திருச்சிற்றம்பலம், நம சிவாயா. அம்மா எங்கே இருக்கிறேன்னு ஓரளவுக்கு எல்லாரும் நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம காசியில் இருக்கிற கங்கையுடைய படித்துறையில் தான் இருக்கிறேன். அகல்யா கார்டுன்னு சொல்லுவாங்க இந்த இடத்த, நவநதி கார்டுன்னு சொல்லுவாங்க. நிறைய காடு இருக்குது. காடுன்னா வந்து கங்கை கரை ஓரம் இருக்கிற சுடுகாடு அப்படின்னு அர்த்தம். இதில் முக்கியமான சுடுகாடு எதுனா மணிகர்ணிகா காடு. அங்கே தான் காசி விஸ்வநாதருடைய ஆலயம் இருக்குது. அந்த காசி விஸ்வநாதருடைய ஆலயத்துக்கு நேராக இருக்கிற கங்கை கரையுடைய ஓரத்தில் தான் அந்த மணிகர்ண காடு இருக்குது. அதிலிருந்து நம்ம அப்படியே வந்து தெற்கு நோக்கி அப்படியே வந்தோமா ஒரு 2 கிலோமீட்டரில் ஹரிச்சந்திரா காடு இருக்குது. இந்த ஹரிச்சந்திரா காடுக்கும் மணிகர்ணிகா காடுக்கும் நடுவில் இருக்கிறது தான் இந்த அகல்யா காடு. இந்த இடத்துல தான் இன்னும் பக்கத்துலேயும் வந்து ஒரு இடத்துல வந்து இந்த கங்கா ஹாரதி பண்ணுறாங்க. ஏன் இந்த மாதிரி ஒரு கங்கா ஹாரதி பண்ணுறாங்க? இது நீக்கி தான் நடக்குதா இல்லை ரொம்ப நாளாக நடக்குதான்னா, அங்கே இருக்கிற மக்கள் கையில் விசாரிக்க சொல்ல அவங்க சொல்கிறாங்க, எப்படி பார்த்தாலும் ஒரு 1000 ஆண்டுகளுக்கு மேலே இது வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. தொடர்ச்சியாக இந்த கங்கா ஹாரத்தியை இங்கே இருக்கிற வந்து குருக்கள், பண்டிட்கள், நம்ம வந்து ஐயருன்னு சொல்கிறோம் இல்லையா, சிவாச்சாரியர்கள் மாதிரி, அங்கே வந்து காசியில் வந்து பண்டிட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த குருகுலத்தில் படிக்கக்கூடிய வேதங்கள் படிக்கக்கூடிய மாணவர்களை வச்சு இந்த கங்கா ஹாரத்தியை அற்புதமாக செய்கிறாங்க. அம்மா போய் காசி விஸ்வநாதரை நல்ல மனம் குளிர ஒரு 2 நாளைக்கு வந்து தரிசனம் பண்ணேன். முதல் நாள் திங்கக்கிழமை போனேன், அழகாக தரிசனம் பண்ணேன். அதுக்கப்புறம் திருப்பியும் வந்து ரெண்டாவது நாள் வந்து பிராக்கு போயிட்டேன். இந்த 3 நதிகளும் ஒன்றாக கலக்கும் இல்லையா, கங்கா, யமுனா, சரஸ்வதி, அந்த இடத்துக்கு போயிட்டு புதன்கிழமை காலையிலிருந்து இரவு வரைக்கும் இந்த காசியோட கங்கை கரையிலிருந்து காசி விஸ்வநாதர், அன்னபூரணி, விசாலாட்சி அம்மா எல்லாரையும் அற்புதமாக தரிசனம் பண்ணிட்டு மாலை ஒரு 6:30 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ தான் இந்த அகல்யா காடுக்கு வந்து அழகாக ஒரு இடத்துல உக்காந்து பார்க்குற மாதிரியான ஒரு இடத்துல அமர்ந்து இந்த அற்புதமான தெய்வீகமான காட்சி பார்த்தேன். ஏன்னா ஒரு நாள் 2 நாள் இல்லை, 1000 ஆண்டுகளுக்கு மேலாக சாதுக்கள், சன்னியாசிகள், தவயோகிகள், ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள்னு சொல்லி எல்லாருமே இந்த புனிதமான கங்கையில் நீராடி இந்த ஹாரத்தி பார்த்துருப்பாங்க. அம்மாவும் பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஏற்கனவே நான் ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி காசிக்கு போயிருக்கிறேன். அப்போ பார்த்ததை விட இப்போ பார்க்க சொல்ல இன்னும் அது ரம்மியமாக இருக்குது. தினம் தினம் பார்க்க சொல்ல ஒரு புது உற்சாகத்தையும் மகிழ்ச்சியும் நம்மளால் கண்டிப்பாக உணர முடியும். நம்ம ஆத்மான்னு சொல்லக்கூடியது தான் நம்மளை யோசிக்க வைக்குது. இந்த உடல் இயங்கினாலும் இந்த உடலுக்குள்ளே இருக்கிற ஆத்மா அது இறைவனோடு கலந்து அந்த பக்திபூர்வமான உணர்வோடு நம்ம வந்து இந்த மாதிரியான அற்புதமான தெய்வீக காட்சிகளை பல நூற்றாண்டுகளாக செய்யக்கூடிய ஒரு பூஜையை நம்ம வந்து பார்க்க சொல்ல நம்மளை அறியாமல் நம்ம கண்களில் நீர் வழியிறதும் நம்ம உள்ளம் பரவசம் அடையிறதும் ஒரு பக்திபூர்வமான ஒரு ஆனந்தத்தை நம்மளால் கண்டிப்பாக பெற முடியும். இங்கே பாருங்கள், எவ்வளோ பல்லாயிரக்கணக்கான மக்கள் போட்டில் வந்து கங்கை கரையில் இந்த பக்கம் இருந்து பார்க்குறதும், இந்த கரை ஓரத்தில் மக்கள் எல்லாம் ஹரஹர மகாதேவா கங்காதேவி அப்படின்னு சொல்லி அந்த முழக்கங்களை இட்டு அழகாக அந்த பாடல் வரிகளோட அழகாக வந்து அந்த பூஜைகளை ஆரத்தி காட்ட சொல்ல ரொம்ப ரம்மியமான ஒரு காட்சியாக நம்ம உடல் சிலிர்க்கிறபடியாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக குடும்பத்தோடு வந்து இந்த அற்புதமான தெய்வீகமான காட்சியை நீங்கள் வந்து பெறணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்கள் வந்து காசியில் வந்து இந்த மாதிரியான ஒரு அற்புதமான காட்சியை நீங்கள் பெற்றீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான சௌபாக்கியத்தையும் நீங்கள் பெறுவீங்க.